அஸ்தினாபுரம் மத்திய பகுதி தேமுதிக சார்பில் அருள்மிகு ஸ்ரீ பவானியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம். சென்னை அடுத்த குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் அண்ணா நகர் பெரியார் சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானியம்மன் ஆலயத்தில் 39ஆம் ஆண்டு ஆடி மாத திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதனை முன்னிட்டு அஸ்தினாபுரம் மத்திய பகுதி தேமுதிக பொறுப்பாளர் ரிச்சர்ட் ஏற்பாட்டில் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளருமான அனகை முருகேசன் கலந்து கொண்டு ஸ்ரீ பவானி அம்மனை வணங்கி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட துணை செயலாளர் ரஞ்சனி ரிச்சர்ட், 37வது வட்ட செயலாளர் ராகவேந்திரன், பொறுப்பாளர் மணி, அவைத்தலைவர் ராமச்சந்திரன், மத்திய பகுதி துணை செயலாளர் வினோத் உட்பட தேமுதிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அவருடைய காமாட்சி அம்மன் உட்கார்ந்து இந்த ஊர் மக்களுக்கு தெரியும். அவ காலின்றது எங்களுக்கு தான் தெரியும். அவளுடைய சரித்திரத்தை சொன்னா நாடு தாங்காது. அந்த மாதிரி உட்கார்ந்த பதிமேடையில இந்த பொய்யாட்டம் இருக்கக்கூடாது. முடியல வந்தது யாரு? ஒரே நொடிதான் முடியும். நீ வாங்கிட்டா வாங்கிட்டா தப்பாதம்மா, கொடுத்தா தாயே வேணுமா? யாரு யார் வந்துருக்க? வந்துட்டாங்க. வந்துருக்கு யாருன்னு தெரியல. ஏன்னா பாதி உடல்ல தான் உட்கார்ந்தான். ஆணவம் பிடிச்சவன் அவன் தலைமோட்டிலே உட்காந்துருவான். சொல்லக்கூடிய பவானி அம்மா, உன்னுடைய இந்த காலத்துல பூஜையில உனக்கு சந்தோஷமா? நீ மாமனா எந்த முடியல குழந்தையிலிருந்து வந்து அமர்ந்து வந்து அம்மா, இந்த உடுக்க சத்தத்திலையும் உரிமை சத்தத்திலையும் இந்த சிலம்ப நான் பாட நீ எழுந்து வரும் அம்மா, நீ எழுந்து வரும் அம்மா, நாகமுத்து மாரியாக வாடி அம்மா. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, பாம்பே. முத்தாக வந்தவளே பவானி அம்மா, முத்துக்கொரு நாகமான தாயே அம்மா. அங்கமெல்லாம் சிரிக்கலையோ பவானி அம்மா. அங்கமெல்லாம் சிரிக்கலையோ பவானி அம்மா. தாயே தெய்வமே நீயே ஓ. அம்மா, அதேதான். பவானி தாய் இந்த இடத்துல, இந்த நேரத்துல குழந்தைங்களுக்கு போடணும், அவளை வர வைக்கணும். எந்த முடியில் இருக்கிறா? வந்துட்டாமா? வந்துட்டு இருந்தாலும் இயற்கையா எந்த முடியில் வந்து அமர்வாளோ அந்த முடியில வந்து வாக்கு கொடுக்கணும். அந்த வாக்கு கொண்டு வரணும்.
சங்கரி ஜராதரி சுந்தரி மனோன்மணி அம்மா சமகல உத்தண்ட தேவி. சங்கரனாயுடைய டோலி சாமுண்டி சமர்கல அரிசி தேவி.
ஆமா.
இருந்து வந்து தாயே.
கோபம் வந்துரும், கம்முனு.